வெங்காய கார சட்னி பண்ணுறதுக்கு சின்ன மிக்சியில் 10 நிமிஷம் ஊற வச்ச பேடிக்கி சில்லிஸ், இது கிட்டத்தட்ட சின்னதாக 10 மிளகா ஊற வச்சுருக்கேங்க. இதை 10 நிமிஷம் ஊறிய பிறகு தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி மிக்சியில் போட்டுக்கலாம். நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, இதில் சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணதில் கொஞ்சமாக இதில் சேர்த்துட்டு மிக்சியில் முதல்ல ஈய கட்டி நைஸாக அரைச்சிக்கணும், தண்ணி சேர்க்கக்கூடாது. அதுக்கு பிறகு மீதி கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கணும். இப்போது விட்டு விட்டு இயக்கி பல்ஸ் மோடில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணியே சேர்க்கக்கூடாது அரைக்கிறதுக்கு. இப்போ கடுகு தாளிக்கிறதுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு எண்ணெயில் கடுகு தாளித்து கொட்டிட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு வச்சிங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் சூட்டபுளாக இருக்குங்க. இது இன்னும் நிறைய டிஷ்ஷஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இதோட பருப்பு பொடியும் தயிரும் சேர்த்து கலந்து தோசைக்கு மேலே பூசலாங்க. இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். நிறைய ரெசிபிஸ், ஆந்திரா ஸ்டைல் ரெசிபிஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் வந்து இந்த சட்னி யூஸ் பண்ணிட்டு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். நான் லிங்க் போடுறேங்க டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள்.